ஆதி திருவரங்கம் கோவில் ஷார்ட்ஸில் சோமுகன்கிற அசுரனுடைய ஸ்டோரி பார்த்துருப்போம். இன்றைக்கும் அதே மாதிரி முரன்கிற அசுரன் ஸ்டோரிங்க. இன்று மார்கழி 26ஆம் நாள் வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசிங்க. சோமுகன் மாதிரியே முரன்கிற அசுரனும் மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் தொடர்ந்து இன்னல்கள் கொடுத்துட்டு இருந்தாரு. இதை அறிந்து விஷ்ணு பகவான் முரன் வந்து அழிக்கணும்னு சொல்லிட்டு கடுமையாக போர் புரிவார். தொடர்ந்து 1000 வருஷம் போர் புரிவார். ஒரு கட்டத்தில் விஷ்ணு பகவான் சோர்வடைந்து பத்திரிங்கிற ஒரு ஆசிரமத்தில் குகையில் ஓய்வெடுத்துட்டு இருப்பாரு. இந்த சூழ்நிலையில சாதகமாக்கிட்டு முரன் விஷ்ணு பகவானை கொல்லணும்ட்டு கிட்ட போவாங்க. இந்த நேரத்தில் விஷ்ணு பகவான் சரீரத்திலிருந்து உடம்புல இருந்து தோன்றிய ஒரு சக்தி தான் பெண் சக்தி தான் ஏகாதசின்னு சொல்றாங்க. முரன்கிற அசுரன் ஏகாதசி கிட்ட போகும்போது ஓங்கார ரூபத்தாலேயே முரன் எரிந்து சாம்பலாகினதா வரலாறு சொல்லுதுங்க. ஒரு வருடத்தில் மொத்தம் 24 ஏகாதசி வருங்க. ஒரு சில வருடத்தில் 25ம் வரும். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அந்த வகையில் மார்கழியில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசிக்கு வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you.